அபாயம் தெரியாமல் ரீல்ஸ் போடுவதால் படுகை அணைகளில் குவியும் மக்கள், கலெக்டர் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். வடகிழக்கு பருவமழையால் புதுவை தமிழகத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் தற்போது நிரம்பி வழிகின்றன. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள வீடூர் அணை அதன் மொத்த கொள்ளளவான முப்பத்தி இரண்டு அடியை எட்டியதால் அதன் உபரி நீரை வெளியேற்றுகிறார்கள். அதனால் புதுவை கூனிச்சம்பட்டு, செட்டிப்பட்டு மற்றும் கைக்கிலப்பட்டு படுகை அணைகள் நிரம்பி வழிகின்றன. சிலர் படுகை அணையை வீடியோ எடுத்து புதுவையில் குளிப்பதற்கு இப்படி ஒரு இடம் இருக்கிறதா, இப்படி ஒரு அணையா, இப்படி ஒரு சுற்றுலா தலமா என சமூக வலைதளங்களில் விளம்பரப்படுத்துகின்றனர். இதனால் அபாயம் தெரியாமல் குழந்தைகளுடன் படையெடுத்து பொதுமக்கள் அங்கு குளித்து வருகின்றனர். நீச்சல் தெரியாத, நீர்நிலைகள் குறித்த புரிதல் சிறிது கூட இல்லாத மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று குளிப்பது மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளது. சங்கராபரணி ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என்று கலெக்டர் எச்சரிக்கையை அதிகாரிகள் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. எனவே கலெக்டர், அதிகாரிகள், காவல்துறையினர் அசம்பாவிதம் ஏற்படும் முன்பு பொதுமக்கள் படுகை அணையில் இறங்குவதை தடுக்க வேண்டும். படுகை அணையை குற்றால அருவி போல் வர்ணித்து ரீல்ஸ் போடுபவர்கள் மீது கலெக்டர், சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் விரும்புகின்றனர்.